இன்றைய தியானம். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஐந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். இந்த மாதம் நான்கு ஞாயிற்றுக்கிழமையும் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் நமக்கு அனுகூலமான வாசல்களை திறந்து கொடுத்து குடும்பமாய் கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் குடும்பமாய் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லவும், தனித்தனியாய் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் என்னையும் ஆலயத்துக்கு அழைத்து சென்றார்னு சொல்றவங்கெல்லாம் இந்த நாளில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று, அப்பா நீர் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ரட்சித்து ஆதரவாயிருந்து பாதுகாத்த எல்லா நாட்களையும் நினைத்து உமக்கு மனதார ஸ்தோத்திரம், துதி, ஆராதனை செலுத்த போறோம்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போக போறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை எசேக்கியாவுக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லி அனுப்பப்படுகிறது. என்ன நடந்ததுன்னா, ஏசாயா முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கணும். பிரியமானவர்களே, வாசிக்கும் பொழுது அங்கு அசீரிய ராஜாவாகிய சனகரீப் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறான் நிந்திக்கிறான். அப்ப அந்த நிருபத்தையும் அவன் நிந்தித்த வார்த்தைகளையும் கேட்டுட்டு உள்ளத்துல வேதனையோடு கூட எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போயிட்டு, நீங்க இந்த ஏசாயா முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து உள்ள வசனத்தை வாசிப்பீங்கன்னு சொன்னா, அவன் ஜெபிக்கிறான். சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர், நீர் வானத்தையும் பூமியை உண்டாக்கினீர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவரே கர்த்தாவே உமது செவியை நீங்க சாய்த்து கேளுங்கப்பா, கர்த்தாவே நீர் உமது கண்களை திறந்து பாருங்கப்பா, சனகரீப் ஜீவன் உள்ள தேவனை நிந்திக்கும் படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளை எல்லாம் கேளுன்னு ஜெபிக்கிறான். இது பதினெட்டு பத்தொன்பது வசனத்தை வாசித்து பாருங்க. இருபதாம் வசனத்துல அப்படியா முடிக்கிறார். இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அந்த அசீரிய ராஜாவாகிய சனகரீப் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும்னு விண்ணப்பம் பண்றார். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா எசேக்கியாவுக்கு சொல்லி அனுப்பினது அப்படின்னு சொல்லி இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் என்கிட்ட சொல்றாரு, நீங்க போய் எசேக்கியா கிட்ட சொல்லுங்க, என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்று கர்த்தர் உரைக்கிறார்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்றார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே எழுத்தின்படி இஸ்ரவேல் தேசத்திற்காகவும் எழுத்தின்படி கர்த்தருடைய சபைகளுக்காகவும் நாம ஜெபித்து விட்டு கடந்து செல்ல போகிறோம். எல்லா இடங்களிலும் கர்த்தர் திருச்சபைகளுக்கு ஆதரவாய் இருக்கணும். திருச்சபையில் உள்ள குடும்பங்களை கர்த்தர் காத்து ரட்சிக்கணும். நீங்க ஏசாயா முப்பத்தி ஓராம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். நம்ம பயப்பட வேண்டியதில்லை பிரியமானவர்களே. ஒவ்வொரு திருச்சபையையும் கர்த்தர் நிச்சயமாகவே பறந்து காக்கிற பட்சிகளை போல பாதுகாப்பார், ஆதரவாய் இருப்பார். நமக்கு ஆதரவு கர்த்தர் தான் பிரியமானவர்களே. சபைகளுக்கு ஆதரவு, பாஸ்டர்ஸ் மார்க்கு ஆதரவு, அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், எல்லா கர்த்தருடைய பிள்ளைகள், தீர்க்கதரிசிகள் எல்லாருக்கும், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் ஆதரவு கர்த்தர் தான். கர்த்தர் தான் சபையை காத்து தப்ப பண்ணுகிறவர் கர்த்தர் தான். கடந்து வந்து சபையை விடுவிக்க போகிறவர் கர்த்தர் மாத்திரமே பிரியமானவர்களே. ஆகவே இந்த வார்த்தையை நம்பி ஆண்டவரே எசேக்கியாவுக்கு சொல்லி அனுப்பினீரே, எங்களுக்கும் இன்றைக்கு சொல்றீங்க. எந்தெந்த இடங்கள்ல வட இந்தியா, தென்னிந்தியா, எந்தெந்த இடங்களிலே ஆராதனைகள் நடத்தப்பட முடியாதபடிக்கு மிகவும் பிரச்சனைக்குள்ளே இருக்கோ அங்கெல்லாம் கர்த்தர் நீங்க ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தஞ்சின் படி அவர்களை ரட்சிக்கும்படிக்கு, ஆண்டவரே அவர்களை காக்கும்படிக்கு, அவர்களுக்கு ஆதரவாக இருங்க, அவர்களை காத்து தப்பு பண்ணுங்க, அவர்களை விடுவீங்கன்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போறோம். நமக்கெல்லாம் கர்த்தர் நல்ல அனுகூலமான வாசல்களை திறந்து கொடுத்ததற்காக, நல்ல தேசத்துல நம்மை வைத்திருக்கிறதுக்காக கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்திட்டு எல்லா திருச்சபைகளுக்காக ஜெபம் பண்ணிட்டு நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லும் பொழுது கர்த்தர் மெய்யாகவே ஆதரவாய் இருப்பார், ஆதரவாய் இருப்பார். நம்ம பயப்பட வேண்டியதில்லை பிரியமானவர்களே. அவருடைய ஆவியானவர் சிறகுகளின் மறைவிலே சபைகளை பாதுகாத்து வழி நடத்துவார். ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று வரை உள்ள வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறது பாருங்க. என் நாமத்தின் நிமித்தம் என் கோபத்தை நான் நிறுத்தி வைத்தேன், உன்னை சங்கரிக்காதபடிக்கு நான் என் புகழ்ச்சியின் நிமித்தம் உன்மேல் பொறுமையாயிருப்பேன், இதோ உன்னை புடமிட்டேன். ஒவ்வொரு மனவாட்டி சபையையும் கர்த்தர் இந்த நாளில் இந்த வசனத்தின்படி, ஆனாலும் வெள்ளியை போலல்ல உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன், என் நிமித்தமே என் நிமித்தமே அப்படி செய்வேன், என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம், என் மகிமையை நான் வேறு ஒருவருக்கும் கொடேன்னு சொல்றார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எங்கள் சேனைகளின் கர்த்தாவே, இந்த நாளிலே உலகம் அனைத்திலும் இந்திய தேசத்திலே விசேஷமாய் வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் ஆண்டவரே ஒவ்வொரு திருச்சபை ஆராதனைகளில் எங்கள் மாவட்டங்களில் எங்கள் கிராமங்களில் குக்கிராமங்களில் நடைபெறப் போகிற ஆராதனைக்கு கர்த்தர் நீர் கடந்து வருவீராக. நாங்கள் வாசித்தது போலவே கர்த்தர் உம்முடைய சபைகளை ரட்சிக்கும்படிக்கு அதற்கு ஆதரவாய் இருப்பீராக. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல எங்கள் சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாய் இருந்து காத்து தப்ப பண்ணுவீராக. கடந்து வந்து சபைகளையும் ஊழியர்களையும் விடுவிப்பீராக. இந்த நாளிலே ஊழியக்காரர்கள் வாயிலே உம்முடைய கிருபை நிறைந்த வார்த்தைகளை, அபிஷேகம் நிறைந்த வார்த்தைகளை, எச்சரிப்பின் வார்த்தைகளை, உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வைப்பீராக. சபையை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடத்தக்கதாய் இந்த நாளிலே பெரிய காரியங்களை செய்வீராக. எதிராய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு சபையையும், சபையில் உள்ள விசுவாசிகளையும், சிறியோர் பெரியோர் ஊழியர்கள் எல்லாரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேணுமாய் செபிக்கிறோம். ஆதரவாய் இருக்க வேணுமாய் செபிக்கிறோம். ரட்சிக்க வேணுமாய் செபிக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். தடைகளை நீக்கினதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.